இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ரொட்டேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 8 அடி ரொட்டேட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா மேசிகோங்கிற பிராண்டை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து 8 அடி ரொட்டேட்டர் வந்து மேசிகோங்கிறது இத்தாலியன் பிராண்ட். இது இத்தாலியன் பிராண்டு. சரி, கிட்டத்தட்ட ஒரு 1962லேருந்து இவங்க ரொட்டேட் இண்டஸ்ட்ரியில இருக்காங்க அவங்க. இதை வந்து நம்ம ஒரு 15 வருஷமா நம்ம காமாட்சம்பல்ல இந்த ரொட்டேட்டர் சேல் பண்ணிட்டு இருக்கோம். சன் சர்வீஸ் இதோட வச்சிருக்கோம். இந்த ரொட்டேட்டரோட பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க சேத்தளவுக்கான ரொட்டேட்டர். இது முழுக்க முழுக்க சேத்தளவுக்கான ரொட்டவேட்டர். இந்த ரொட்டவேட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு உங்களுக்கு வந்து 72 கொலுகள் வரும். இதுல ஸ்பெஷல் மென்ஷனா உங்களுக்கு வந்து சி டைப் கொலு வந்து யூஸ் பண்றோம். இந்த சி டைப் கொலுவோட பெரிய ப்ளஸ் என்னன்னா, டிராக்டருக்கு முழுக்க முழுக்க லோடு கிடைக்காது. இன்னொரு பெரிய ப்ளஸ், ஆழம் அதிகமா இருக்கும். இந்த ஆழம் அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு 2 சால் ஓட்ட வேண்டிய இடத்துல ஒரு சாலே உங்களுக்கு அதிகபட்ச ஆழம் கிடைச்சிரும். இது ஒரு பெரிய ப்ளஸ். இதனால விவசாயிக்கு வந்து நேரம் குறைவாகவும், டிராக்டர் டீசல் மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் ரொம்ப கம்மியாகும். இது மாதிரி பல விஷயம் பல இடத்துல உங்களுக்கு தேவையான விஷயங்கள் பூர்த்தி செய்யப்படுது. இன்னொன்று, இது ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா லைட் வெயிட் ரொட்டேட்டர். இதோட வெயிட் வந்து ரொம்ப கம்மி. மார்க்கெட்ல ஒரு 5 அடி ரொட்டேட்டருங்கிறதே ஒரு 400 கிலோ, 420 கிலோ வரும். அந்த கான்சியஸ்ல இது வந்து வெறும் 395 கிலோ தான் வரும். இது சீரியல் நம்பர் பிளேட்லேயே பில்ட் பண்ணி வந்துடும். ஒரு இத்தாலியன் பிராண்ட்ல இந்த மெட்டீரியலுங்கிறது போரான் ஸ்டீல்ல வருது. இந்த போரான் ஸ்டீலுங்கிறது ரெண்டு விஷயத்துல ப்ளஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ரெண்டு விஷயத்துல என்ன ப்ளஸ்னா, உங்களுக்கு முழுக்க முழுக்க துருபிடிக்கிறது ரொம்ப கம்மி. இன்னொன்று வந்து வெயிட் ரொம்ப கம்மியாகவும் குவாலிட்டி ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். ஏன்னா சேறு இல்லாமல் நம்ம சேரும் தண்ணி இல்லாமல் விவசாயம் கிடையாது. அதில் துருப்பிடிக்கிற தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால லாங் லாஸ்டிங்காக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியா இது நம்ம யூஸ் பண்ற ரொட்டேட்டர் மேசிக்கோங்கிற பிராண்ட்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியர் ரொட்டேட்டர்ஸ் தான். இந்த கியர் ரொட்டேட்டர்ஸ் இது வந்து கிரவுண்ட் அண்ட் பினியன் சொல்லுவாங்க. இந்த கிரவுண்ட் அண்ட் பினியன்ஸ் உள்ள கியரும் மேசிக்கோல ஓனா அவங்களோட போரான்கிற மெட்டீரியல்ல பண்றாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கியர் ரொட்டேட்டர் தான் நம்ம யூஸ் பண்றோம். இந்த கியர் ரொட்டேட்டர்ல பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பிடிஓல உங்களுக்கு கொடுக்குற 540 ஆர்பிஎங்கிறது எந்த வித டிராப்பும் இல்லாமல் டைரெக்டாக உங்களுக்கு ரோட்டரி கிடைக்குது. உங்களுக்கு 280 ஆர்பிஎம் வரைக்கும் ரோட்டரி கிடைக்கும். அது அதுக்கு வந்து மிகப்பெரிய ப்ளஸ் இந்த கியர் மெக்கானிசம் தான். இதே மார்க்கெட்ல பல கியர் ரொட்டேட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா கியர் வந்து அவங்க ஒரு மாடுலேஷன் கொடுத்துருப்பாங்க. நம்மளோட டெக்னிக் என்னன்னா, 3 கியர் இருக்கும். ஸ்ட்ரைட் அண்ட் ஸ்ட்ரைட்டா இருக்காது எல்லா கியரும். இந்த கியர் இங்கேயும், இந்த கியர் இங்கேயும், சென்டர் கியர் கொஞ்சம் தள்ளியும் இருக்கும். இந்த தள்ளி இருக்கிறதுனால என்னன்னா, இந்த கியர் இந்த கியரை தள்ளும், இந்த கியர் வந்து இந்த கியரை தள்ளும். இதனால உங்களுக்கு டிராப் ரொம்ப கம்மியா இருக்கு. இதனால உங்களுக்கு என்னன்னா, நீங்க ஒரு 15 ஆர்பிஎம் வைக்க வேண்டிய டிராக்டர்ல நீங்க ஒரு 13 ஆர்பிஎம் வச்சாவே உங்களுக்கு டீசல் கன்சம்ஷன் கம்மியாகும், பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும். இது முழுக்க முழுக்க நல்ல மூவ்மெண்ட்ல இருக்க பிராண்டு. இதுக்கு சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எல்லாமே இருக்கு. இந்த கீர் அண்ட் கிரவுண்ட் அண்ட் கினியனுக்கு 1 இயர் அல்ல 2 இயர் வாரண்டி நம்ம கம்பெனில ஆத்தரைஸா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல ஏதோ ஒரு டேமேஜ் நல்லா கிட்டதாலும் நம்ம உடனே நம்ம சரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே முழுக்க முழுக்க ஆயில் ரொட்டேட்டர் தான். முழுக்க முழுக்க நம்ம ரொட்டேட்டர் எல்லாமே ஆயில் தான். எதுலையுமே வந்து உங்களுக்கு கிரீஸ் போக்குவரத்து விஷயங்களே கிடையாது. நல்ல மெயின்டெனன்ஸ் ரொம்ப பேசிக்கா பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மியான ரொட்டேட்டர். டிராக்டருக்கும் லோடு கொடுக்காது. இது சேத்தளவு இங்க டெல்டா ஏரியாவில் அதிக மூவ்மெண்ட்ல உள்ள ரொட்டேட்டர் 8 ஃபீட் பேடி ஸ்பெஷலுங்கிற மாடல் இது.